ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியோட அறுபத்தி ஒன்பதாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும். இந்த அபிராமி அந்தாதி அறுபத்தி ஒன்பதாவது பாடலை பாடுறதால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அபிராமி அந்தாதி திருக்கடையூர் அபிராமியை நினைத்து அபிராமி பட்டரால் இயற்றப்பட்டது. கிட்டத்தட்ட நூறு பாடல்கள் உள்ளது இந்த அபிராமி அந்தாதியில். ஒவ்வொரு பாடலுமே ஒவ்வொரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மந்திரமாக இருக்கிறது. தினம்தோறும் அபிராமி அந்தாதியில் ஒரு பாடலையாவது நம்ம பாடி அன்னையை வழிபாடு செய்தால் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இந்த அபிராமி அந்தாதியில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கான தீர்வான பாடல்கள் எல்லாமே இருக்குங்க. நமக்கு இன்னைக்கு பார்க்க போகிற அறுபத்தி ஒன்பதாவது பாடல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவை, இதெல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைத்து அன்னை அபிராமியை நம்ம வழிபாடு செய்யறதுக்காக பாடப்பெற்ற பாடல். இந்த பாடலை நம்ம பாடுறப்ப நமக்கு எல்லா விதமான சக சகல விதமான சௌபாகியங்களும் கிடைக்கும், ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அன்னை அபிராமியின் அருளால் நம்ம நல்ல முறையில் வாழலாம். திருக்கடையூர் அபிராமி அப்படின்னாவே திருமண தோஷத்தை போக்கக்கூடியவள். திருக்கடையூர் அபிராமி எல்லா விதமான செல்வங்களையும் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் அருளக்கூடியவள். திருக்கடையூர் அபிராமியை நினைத்து நம்ம இந்த பாடலை பாடுறப்ப அன்னையின் அருள் நிச்சயமாக நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வாங்க பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. தல ஒரு மனிதனுடைய வாழ்வு சிறப்பாக அமையணும், ஒரு மனிதன் இந்த சமுதாயத்தில் நல்ல முறையில் இருக்கணும் அப்படின்னா செல்வம் வேண்டும், கல்வி, நல்ல கல்வி வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை கண்டு மனம் தளரக்கூடாது, தளர்வில்லாத மனம் வேண்டும். நமக்கு எப்பவுமே கூட வஞ்சகமில்லாத உறவுகள் வேண்டும். நம்ம பற்றி கவலைப்படுற, நம்மளை பற்றி யோசிக்கிற மாதிரி உறவுகள் வேணும். நம்மளை பார்த்து பொறாமப்படுற மாதிரி உறவுகள் நமக்கு இருக்கக்கூடாது, நட்புகள் நமக்கு இருக்கக்கூடாது. நமக்காக வாழ்கிற உறவுகளும் நம்மளை பற்றி கொஞ்சமாவது நினைக்கிற நட்புகளும் நமக்கு கூட இருந்தால் நம்ம வாழ்வு சிறப்பாக இருக்கும். நல்லன எல்லாம் தரும். நம்மளோட வாழ்க்கையில் எல்லா விதமான நல்ல காரியங்களும் சிறப்பாக நடக்கும். எல்லா விதமான நல்லதும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா மலர்களை போன்ற கூந்தலை உடைய அன்னை அபிராமியுடைய கடைக்கண் நம் மீது பட்டால் போதும். மலர் கூந்தலை கொண்ட பூங்குழலால் மலர்களை போன்ற கூந்தலை உடைய அன்னை அபிராமி நம் மீது கடைக்கண் பார்வை வைத்தாலே போதுங்க, நமக்கு இத்தனையும் கிடைக்கும். அதனால் ஆடி மாதத்தின் முதல் நாளில் இந்த பாடலை சொல்லி அன்னை அபிராமியை வழிபாடு செய்யுங்க. திருக்கடையூர் அபிராமி எல் நமக்கு தேவையான சகல விதமான சௌபாக்கியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் நிச்சயமாக அருள்வார். அன்னை ஆதி பராசக்தியை நினைத்து அபிராமி அந்தாதி பாடினால் எல்லா விதமான நலன்களும் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.